tubetamil வணக்கம். இன்றோ நாளையோ ரெபா நகரத்தின் மீது இஸ்ரேலியர்களினுடைய தாக்குதல் ஆரம்பிக்க போகின்றது. இந்த தாக்குதல் நடக்குமாக இருந்தால் வெங்கலக்கடைக்குள் யானை புகுந்தது போல பாலஸ்தீன மக்களினுடைய வரலாற்றில் அவர்கள் கால காலமாக அழிவை சந்தித்து வருகின்றார்கள். அந்த அழிவுகளை எல்லாம் வென்ற உச்சந்தொட்ட பேரழிவாக அதுதான் அமையும். இத்தகைய ஒரு பேரழிவை இந்த உலகத்தில் யாரால் தடுக்க முடியும்? ஐக்கிய நாடுகள் சபையா? முடியாது. உலக நாடுகளா? முடியாது. ஒரே ஒரு ஆள் தடுக்க முடியும், அவர்தான் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன். அவரும் எப்படி தடுக்க வேண்டும்? இஸ்ரேலிடம் இதுவரை வேண்டாம், ரபாவை தாக்க வேண்டாம் என்பதெல்லாம் இஸ்ரேலிடம் தன்னுடைய பிடியை கொடுத்த ஒருவன் மன்றாடுவது போன்ற ஒரு முறையில் அவருடைய வேண்டுதல் இருக்கின்றது. மன்றாடுவதை இஸ்ரேல் கணக்கில் எடுக்காமல் புறந்தள்ளி வருவதும் வளமையாக மாறி இப்பொழுது அமெரிக்கா பெரிதா இஸ்ரேல் பெரிதா என்பது போன்ற நிலை இருக்கின்றது. இந்த நிலையை உணர்ந்து கொண்டு அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேலிடம் உடனடியாக கண்டிப்பாக எந்த பேச்சும் வேண்டாம், தாக்குதல் நடைபெறக்கூடாது என்று தான் மேலே நின்று கடுமையான கட்டளையை இட்டால் மட்டும்தான் இஸ்ரேலை அடக்க முடியும், இல்லையேல் இந்த விவகாரத்தில் இஸ்ரேலை அடக்க முடியாது என்று இப்பொழுது சவுதி அரேபியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற டபிள்யூ இ எஃப் என்று கூறப்படுகின்ற வேர்ல்ட் எக்கனாமிக் போரமில் பாலஸ்தீன மேற்கு கரையினுடைய அதிபர் முகமது அப்பாஸ் தன்னுடைய உரையில் தெரிவித்திருக்கின்றார். இத்துடன் மட்டும் நின்றுவிடப் போவதில்லை. இஸ்ரேலினுடைய ஒரே ஒரு நோக்கம் ரெபா நகரத்தில் தாக்குதலை நடத்துமாக இருந்தால் அந்த சிறிய தாக்குதல் மூலமாக மக்கள் சிதறியோட ஆரம்பிப்பார்கள். மக்கள் சிதறி எங்கே ஓட முடியும்? எகிப்திற்குள் ஓடுவார்கள், ஜோர்டானுக்குள் ஓடுவார்கள். இப்படி ஓடுவதன் மூலமாக பாலஸ்தீனம் காசா பகுதி வெற்றிடமாக மாறும். இந்த வேலையை செய்வதற்காகத்தான் இந்த தாக்குதலுக்குள் இஸ்ரேல் இறங்கி இருக்கின்றது என்பது தமக்கு தெரியும் என்றும், இதன் மூலமாக காசாவை பாலஸ்தீனர்கள் இழந்துவிடக்கூடிய அபாயம் இருக்கின்றது. எனவே ஜோர்டான் எகிப்திற்குள் ஓடாமல் இருப்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயம் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஓடாவிட்டால் மரணம், ஓடினால் நாடில்லை. இதில் எதை தீர்மானிக்கலாம் என்பது பூவா தலையா போட்டு பார்க்க வேண்டிய நிலையில் பாலஸ்தீன குடிமக்களினுடைய கைகளில் இந்த விவகாரம் சிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் இஸ்ரேலினுடைய கபட நோக்கத்தை தோற்கடிக்க வேண்டுமாக இருந்தால் அது அரசுகளின் கைகளில் அல்ல, பாலஸ்தீன மக்கள் காசாவை விட்டு ஓடாத வரைதான் இஸ்ரேலினுடைய வெற்றி சாத்தியமில்லாமல் போகும் என்று அவர் பேசியிருக்கின்றார். காசாவை தீர்த்து கட்டி விடுமாக இருந்தால் இஸ்ரேல் அத்துடன் உறங்கிவிடப் போவதில்லை, தம்முடைய மேற்கு கரை பகுதிக்குள் நுழைய ஆரம்பிப்பார்கள் என்றும் அதையும் காசா போல சீரழிப்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் அரசா கிடையவே கிடையாது என்கின்ற இஸ்ரேல், பாலஸ்தீனர்களுக்கு ஒருவேளை இரண்டு ஸ்டேட் அரசு வந்தாலும் அதை வைத்து ஆட்சி செய்ய முடியாத அளவிற்கு அதை அழித்து தள்ளிவிடுகின்ற நோக்கத்துடன் இஸ்ரேல் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பாலஸ்தீனம் காசாவை அங்கிருக்கும் கழிவுப் பொருட்களை எல்லாம் அகற்றி கண்ணி வெடிகளை நீக்கி மக்கள் ஒரு சுதந்திர வாழ்க்கையை வாழ வேண்டுமாக இருந்தால் மேலும் பதினான்கு வருடங்கள் காத்திருக்க வேண்டும் என்று நேற்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கண்ணிவெடி அகற்றும் பிரிவு கூறியது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதே நிலைதான் மேற்கு கரைக்கும் வரப்போகின்றது. எனவே அமெரிக்கா இனிமேலாவது தன்னுடைய பலமான கரத்தை பாவிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இதற்கிடையில் நேற்று முன்தினம் இஸ்ரேல் கடைசி எச்சரிக்கை ஹமாஸ் அமைப்பிற்கு விட்டிருக்கின்றது. பேச்சுவார்த்தை தீர்வு தொடர்பாக தங்களுடைய யோசனையை ஹமாஸ் அமைப்பு தர வேண்டும். இஸ்ரேலை பொறுத்தவரையில் இஸ்ரேலினுடைய யோசனைகளை இஸ்ரேல் முன்வைத்திருக்கின்றது. இதை பேசுவதற்கு ஹமாஸிற்கு நாங்கள் கொடுக்கின்ற கடைசி தருணம் இதுதான். இது முடிந்ததும் தாக்குதல் ஆரம்பிக்கும் என்று கூறியிருந்தது. இப்படி ரபா நகரத்திற்குள் நுழைய போகின்றோம் நுழைய போகின்றோம் என்று உளவியல் ரீதியாக மக்களை பெரும் துன்பப்படுத்தி கொண்டிருக்கின்றது இஸ்ரேல். இதையும் நிறுத்த வேண்டும் என்று அவர் பேசியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய கடைசி எச்சரிக்கையை கேட்ட பாலஸ்தீன ஹமாஸ் அமைப்பு தங்களுடைய தீர்வை தருவதாக நேற்று சனிக்கிழமை அன்று அறிவித்திருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்பது பேசி தீர்க்கக்கூடிய இடத்தில் இந்த விவகாரம் இல்லை என்பதனால் பேச்சுவார்த்தை என்பது அடுத்த கட்ட போருக்கான நடவடிக்கையாகவே இருப்பதையும் மறுப்பதற்கு இல்லை. என்ன செய்ய போகின்றார்கள் இருதரப்பும் பொறுத்திருக்கின்றது உலகம். இன்னொரு தாக்குதல் நடக்குமாக இருந்தால் அது சுனாமியும் அணுகுண்டும் ஒன்றாக இணைந்து வெடித்த ஜப்பானினுடைய அனர்த்தத்தை விட மோசமான அனர்த்தமாக இருக்கும் என்கின்ற அச்சம் நிலவுகின்றது. ஆனால் அந்த அச்சம் எப்படி இருக்கின்றது என்பதை பார்க்க துடிப்பது போலவும் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் இருப்பதாக பாலஸ்தீனம் கண்டிக்கின்றது. இதற்கிடையில் காலநிலை கூட சும்மா இல்லை. கிழக்கு ஆப்பிரிக்கா முழுவதும் அடித்து கொட்டி கொண்டிருக்கின்றது மோசமான மழை. கென்யா நாட்டில் ஏற்பட்ட பெருமழை வெள்ளப்பெருக்கு காரணமாக நாற்பத்தி ஐந்து பேரை வெள்ளம் இழுத்து சென்று மரணமடைந்து விட்டார்கள். பல்லாயிரக்கணக்கானவர்கள் வீடுகளை விட்டு ஓடிவிட்டார்கள். கிழக்கு ஆப்பிரிக்கா முழுவதும் இதே பிரச்சனையாக இருக்கின்றது. கென்யா நாட்டினுடைய தலைநகர் நைரோபி இப்பொழுது வெள்ளத்தில் படகாக மிதந்து கொண்டிருக்கின்றது. தலைநகர் பகுதியில் இருந்து எழுபதாயிரம் பேர் வரை ஓடியிருப்பதாகவும் தெற்கு கென்யாவில் ஓடிக்கொண்டிருக்கின்ற பெரிய ஆறாகிய ட்ரெனா ஆறு பெருக்கெடுத்து பாய்ந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பதினேழு பெரும் வழிகள் வெள்ளத்தினால் கழுவி செல்லப்பட்டு வழிகளே இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இத்தகைய பேரனர்த்தத்தில் மக்கள் என்ன செய்வதென்று தெரியாத நிலையில் இருக்கின்றார்கள். வாந்தி பேதி போன்றவை பரவி பெரு நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய செஞ்சிலுவை சங்கம் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் குரோனர்களை வழங்கியிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.